கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம், ஜூலை மாதத்துக்குரிய வாக்குத்தத்தமான வசனம். ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் வாசிக்க கேட்போம்.
இதுவுமன்றி நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையையும் உனக்கு தந்தேன். உன் நாட்களில் இருக்கிற ராஜாக்களில் ஒருவனும் உனக்கு சரியானவன் இருப்பதில்லை.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு வார்த்தையை இப்ப எடுத்துக்கொள்ளப்படும். நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் உனக்கு தந்தேன். இப்ப கேளாததை தருவாங்க நம்முடைய தேவன். இந்த ஜூலை மாதத்துல வாழ்நாட்கள் எல்லாமே நம்ம இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு சுதந்திரமாய் எடுத்துக்கொள்ளலாம். கேளாததை சாலமோனுக்கு சொல்லும் போது இயேசுப்பா சொல்றாங்க, நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் நீ கேளாத மகிமையும் ஆமா தருவேன், தந்திருக்கிறேன், தந்தேன் அப்படிங்கிறார். அப்போ இந்த மாத வாக்குத்தத்தம் கேளாத ஐஸ்வர்யத்தை, கேளாத ஆசீர்வாதத்தை தருகிறது. சரியா? என்னெல்லாம் அப்படி கேட்காம ஆண்டவர் கொடுத்திருக்கிறாங்க, கொடுப்பாங்க அப்படிங்கிறத ஒரு ஏழு கருத்தா நம்முடைய ஜீவியத்தோடு சேர்த்து நம்ம தியானிக்க போறோம். முதலாவது கேளாததா கர்த்தர் நமக்கு தர்றது அப்படிங்கிறதுக்கு சொல்ல போனா ஆதி ஆகமத்துல ரெண்டாம் அதிகாரம் எட்டும் பதினஞ்சு வாசித்தா. ஆதி ஆகமம் எட்டு, ஆதி ஆகமம் ரெண்டு எட்டும் பதினஞ்சு வாசியா.
தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார். தேவனாகிய கர்த்தர் மனுஷனை ஏதேன் தோட்டத்தில் அழைத்துக் கொண்டு வந்து அதை பண்படுத்தவும் காக்கவும் வைத்தார்.
இப்ப இங்க இருந்து கேளாததை தருவார் அப்படின்னா அது ஒரு நல்ல பெரிய சப்ஜெக்டா எடுத்துக்கொள்ளலாம். நிறைய பேரை நம்ம அதுக்கு எடுத்துக்கலாம். அப்போ ஏதேன் வந்து ஆதாம் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பு, அதாவது என்ன சொல்லலாம், சிருஷ்டிப்பின் அனுபவத்துக்குள்ள வந்திருந்தாலும் கர்த்தர் ஆதாமுக்காக ஆதாம் கேட்காமலே ஒரு ஏதேனை ரெடி பண்ணிட்டார். ஆதாம் எனக்கு ஒரு ஏதேன் தோட்டம் வேணும்னு கேட்டாங்களா? கேட்கல, கேட்கல. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லார், கானான் தேசத்தை உன் சந்ததிக்கு என்ன செய்வேன், தருவேன். யாக்கோபுக்கு அவங்க மாமனார் பத்து முறை சம்பளத்தை மாத்தினாலும் ரெண்டு பரிவாரத்தின் ஆசீர்வாதத்தை என்ன செய்தாங்க, கொடுத்தாங்க. இப்ப பாருங்க, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு வந்துதான் திருப்பி ஆண்டோட்ட போராடா, நீர் என்ன ஆசீர்வதி. ஆண்டவர் ஏற்கனவே எழுத்தின்படி அவனுக்கு ரெண்டு பரிவாரத்தின் ஆசீர்வாதத்தை கொடுத்துட்டான்.
பத்து முறை சம்பளம் மாத்தி எவ்வளோ விதத்துல யாக்கோபுக்கு நெருக்கம் கொடுத்தால் யோசேப்பு கேட்காமலே கர்த்தர் அவங்களுக்கு உயர்வுக்கு ஏதுவான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். இப்போ நம்முடைய லைஃப்ல நம்ம அறிஞ்சு கொள்ளக்கூடிய விஷயம் என்னன்னா, தாவீது ராஜாவை எடுத்தாலும் சரிதான், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார். சேனைகளின் கர்த்தர் கேட்க வேண்டிய இவைகளெல்லாம் உங்களுக்கு தேவைன்னு உங்க பரமபிதா உங்களுக்கு என்ன செய்திருக்கிறார், உங்களை அறிந்திருக்கிறார். இவையெல்லாம் உங்களுக்கு தேவைங்கிறது உங்கள் பரமபிதா கேளாத ஐஸ்வர்யத்தை தருகிற தெய்வம். பணம், பொருள், வசதிகள், ஆசீர்வாதங்கள் அப்படின்னு உலகத்துல சொல்லப்படுற எதை குறித்து நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. கேட்காமலே நமக்கு கர்த்தர் தருவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய தனிப்பட்ட ஜீவியம், ஊழியம், தெய்வ பிள்ளைகளுடைய குடும்பங்கள் அப்படியே நிறைவேறுவதாக. கேளாத ஐஸ்வர்யத்தை தருகிற தெய்வம் இந்த மாதம் மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்நாட்கள் எல்லாம் உங்களுடைய குடும்பங்கள், உங்களுடைய சந்ததிகளுக்கு எல்லாருக்கும் காலா காலங்களாய் இந்த ஆசீர்வாதத்தின் வார்த்தை அப்படியே நிறைவேறட்டும். அல்லேலூயா. அப்ப கேளாததை தருகிற தெய்வம் முதலாவது இந்த பூமியில வாழ்வதற்கு தேவையாக நமக்கு உரிய எல்லாவற்றையும் தருவேன் அப்படிங்கிறத முதல் குறிப்புக்கு எடுத்துக்கொள்ளும். ரெண்டாவது எடுத்து பார்த்தா நிறைய இருக்கு. அதுல சொல்ல போனா எப்படி சொல்லலாம், மூன்றாம் அதிகாரம் ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனத்தை எடுத்தால் வாசிங்க.
உனக்கும் ஸ்திரீக்கும் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன்.
ம்
அவர் உன் தலையை நசுக்குவார், நீ அவர் குதிக்காலை நசுக்குவாய் என்றார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாட்டும். இப்போ ரெண்டாவது கேளாததை எது தருவார்னா வாக்கு தத்தங்களை தருகிறார். நீங்களா வாக்கு தத்தத்தை எடுத்துக்கொள்ற ஒரு பகுதி இருக்கு. தேவனே உங்களுக்கு தர்ற வாக்கு தத்தம் இருக்கு. அல்லேலூயா. ஆமா, நோவாவுடைய வாழ்க்கையில எடுத்து பார்த்தா ஆதியாகமம் ஒன்பது ஒன்னு வாஸ்தா பூமியை நிரப்புங்கள் அப்படிங்கிறார். நிரப்புங்கள் அப்படிங்கிறார். வாசிங்க.
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரனையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்.
பூமியை நிரப்புங்கள். வாக்கு தத்தங்களை தர்றாங்க. கேளாத வாக்கு தத்தம். ஆதியாகமம் பனிரெண்டு ரெண்டு வாசித்தால் உன் பேரை பெருமைப்படுத்துவேன் அப்படிங்கிற ஒரு வாக்கு தத்தம். உனக்கு இருக்கிற ஆசீர்வாதம், உனக்கு நான் தரக்கூடிய ஆசீர்வாதத்தினால உன் பேர் பெருமைப்படுத்தப்படும். பன்னிரெண்டு ரெண்டு வாசிங்க. ஆதியாகமம் பன்னிரெண்டு ரெண்டு.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய்.
ஆமா, உன் பேரை பெருமைப்படுத்த நீ ஆசீர்வாதமா இருப்பாய். ஆதியாகமம் இருபத்தெட்டு பதிமூணுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசித்தா யாக்கோபுக்கு ஆண்டவர் சொல்றாங்க, பூமியின் வம்சங்கள் உனக்குள்ள ஆசீர்வதிக்கப்படும். வாசிங்க பதினெட்டு பதினெட்டு இது இருபத்தி எட்டு பதிமூணுல இருந்து. ஆ
அதற்கு மேலாக கர்த்தர் நின்று, நான் உன் தகப்பனாகிய ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனுமாகிய கர்த்தர், நீ படுத்திருக்கிற பூமியை உனக்கும் உன் சந்ததிக்கும் தருவேன். உன் சந்ததி பூமியின் தூளை போலிருக்கும். நீ மேற்கேயும் கிழக்கையும் வடக்கேயும் தெற்கேயும் பரம்புவாய். உனக்குள்ளும் உன் சந்ததிக்குள்ளும் பூமி வம்சங்கள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படும்.
வாக்குத்தத்தங்களை தருகிறார்.
தேவன் தர்ற வாக்குத்தத்தம் ஆம் என்றும் ஆமென் என்றும் என்ன செய்யும்? நிறைவேறும். அப்ப ரெண்டாவது கேளாத விதத்துல இப்ப யோசேப்புடைய வாழ்க்கையெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் முப்பத்தி ஏழு அஞ்சுல இருந்து பத்து வரைக்கும் வாசித்தா ரெண்டு சொப்பனம் காண்கிறார். இது யோசேப்பு கேட்கல, ஆண்டவரே அவருக்கு வாக்குத்தத்தம் பண்றார். யோசேப்பு, நான் உனக்கு தர்ற சொப்பனம் வாங்கிக்க, வாக்குத்தத்தம், வாக்குத்தத்தமான சொப்பனம் தானே அது, அப்படித்தானே? நிறைவேற போற சொப்பனத்தை காட்டினா அதுக்கு பேர் என்னதான்? வாக்குத்தத்தமான சொப்பனம். வாக்கு தத்தங்களை கர்த்தர் தருகிறார். உன் வித்துக்கும் ஸ்திரீயின் வித்துக்கும். அன்றைக்கே ஆண்டவர் மனிதன் பாவம் செய்த உடனே ஒரு வாக்குத்தத்தத்தை பண்றார். குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாகிய வித்தினால் உன்னை நான் என்ன செய்வேன்? அழிப்பேன். தம்முடைய மரணத்தினாலே சாத்தானின் சாத்தான் சாத்தான் என்ன செய்தாராம்? அழித்தார் அப்படின்னு சொல்லியிருக்கு. ரைட்டா? அப்போ ரெண்டாவது வாக்கு தத்தங்களை நாம் கேட்காமலே தருகிறார். அது வாக்கு தத்தங்கள்லாம் நமக்கு நம்மளை குறித்து ஆண்டவருக்கு வைத்திருக்க நோக்கம் அப்படி அதை வாக்கு தத்தமா தந்து ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது வேதத்துல வாசிக்கும் போது லூக்கா சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசித்துட்டு லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசித்தான். லூக்கா சுவிசேஷம் பதிமூணு பதினொன்னுல இருந்து பதிமூணு, லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசித்த வாசிங்க.
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவு நிமிரக்கூடாத கூனியாய் இருந்தாள். இயேசு அவளைக் கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி அவள் மேல் தமது கைகளை வைத்தார். உடனே அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தும் நிறைய பேர் ஆண்டவர்கிட்ட கொண்டு வரப்பட்டு ஆண்டவரை நோக்கி பார்த்து ஆண்டவரை விசுவாசித்து சுகத்தை பெற்றிருக்கிறாங்க. ஆனா இந்த பதினெட்டு வருஷம் கூனி எல்லாம் அப்படி சொல்லவே என்ன செய்ய முடியாது. ஆலயத்துல பார்த்தாங்க, பார்த்த உடனே அவளை கூப்பிட்டு அவளுக்கு விடுதலை வாங்கி கொடுத்துட்டாங்க. லூக்கா சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரைக்கும் வாசித்தா, நாயின் ஒரு விதவை என்னுடைய மகன் இறந்து போயிட்டான். கர்த்தர் அங்க தேடி போய் அவளை அவ கூப்பிட்டா அப்படியெல்லாம் ஒண்ணுமே இல்லை. கேளாத ஐஸ்வர்யத்தை தருகிற தெய்வம். மூன்றாவது சரீர சுகத்தை தருகிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலருடைய மூன்றாம் அதிகாரத்துல கூட வாசித்தா அந்த சப்பானியை குறிச்சு சொல்லியிருக்கு. பிச்சை கிடைக்கணும்னு நினைச்சார். ஆண்டவர் அவன் அவங்க அவன் கேளாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் ஊழியர் காலம் மூலம் கொடுத்தார். அல்லேலூயா. நோயற்ற வாழ்வு குறைவற்ற. அப்ப மூன்றாவது கேளாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் தருவார் என்று சொன்னால் சரீரத்துக்கு தேவையான நல்ல சுகத்தை கர்த்தர் தருவாங்க. அல்லேலூயா. நாலு வேதத்துல வாசிக்கும் போது மத்தேயு சுவிசேஷம் ஒன்று ஐந்தின் படி, மத்தேயு சுவிசேஷம் ஒன்று ஐந்தின் படி வாசிங்க.
சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில் பெற்றான்.
போவாஸ் ஓபேதை ரூத்தினிடத்தில் பெற்றான். ஓபேத் ஈசாயை பெற்றான்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். நல்ல குடும்பத்தின் அனுபவத்தை தருகிறாங்க. ராகாப் ஒரு வேசி அப்படின்னு தான் பைபிள் சொல்லுது. ரூத் ஒரு மோவாபிய ஸ்திரீ. இவங்கெல்லாம் எதையும் கேட்டாங்க. இப்போ ரூத்து சொல்றாங்க, உம்முடைய தே உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், நீர் எங்கே தங்குகிற அங்கே நான் தவ மண்ண வரணுமே. இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை கேட்டாங்கன்னு என்ன செய்ய முடியாது, தேவனே அதை கொடுக்கிறார். அல்லேலூயா. ராகாப்பு வந்து ஒரு அடையாளத்தை தாங்க, நான் என் குடும்பம் சாகாம இருக்கேன்னு சொல்லி. ஆனா ராகாப்பையும் ரூத்தையும் ஆண்டவர் கொண்டு வர்றார், வம்ச வரலாறு பட்டியலுக்குள்ள கொண்டு வராங்க. அல்லேலூயா. கேளாத ஒரு ஐஸ்வர்யத்தை அங்க ஆண்டவர் கொடுக்கிறார். ராகாப்புக்கும் ரூத்துக்கும் கேளாத ஒரு ஐஸ்வர்யம். அவங்களுக்கே தெரியாது. இப்படி நம்ம மத்தேயு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரத்துல ஏசப்பாவுடைய வம்ச வரலாறுல வருவானே அவங்களுக்கு தெரியுமா? இல்லைங்க. கேளாத ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுக்கிறார். ஆண்டோடைய வம்ச வரலாறுக்குள்ள பெண்கள் பட்டியல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க பாருங்க. லெக்கம் பார்க்கும்போது ஆண்கள் தான் லெக்கம் பார்க்கணும். எழுதுது வம்ச வரலாறு எழுதும் போது பெண்கள்ட்ட பேர் வர வேண்டிய, இன்னாருக்கு இன்னார் பெற்றான். நீங்க முதல்ல வாசித்து பாருங்க. ஆபிரகாம் ஈசாக்கை பெற்றான், ஈசாக்கு யாக்கோபை பெற்றான். ஏன் எழுதியிருக்க கூடாதா? சாராள் ஈசாக்கை பெற்றாள், ரெபேக்காள் யாக்கோபை பெற்றான் எழுதியிருக்கலாம் இல்ல? என்ன இல்ல, ஆபிரகாம் சாராள் இடத்தில் ஈசாக்கை பெற்றார். என்ன ஏன்னா அந்த குடும்பத்தில் ஆபிரகாமுக்கு கூட ரெண்டு மனைவிமார் உண்டு, அதனால சாராள் இடத்தில் ஈசாக்கை பெற்றா இல்ல. ஆனா இங்க வரும்போது அழகா சொல்லியிருக்கு. இங்க வரும்போது அழகா சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்கு? வாசிங்க பஞ்சாவது வசனத்தை மறுபடியும் இருக்கா. ஆ,
சல்மோன் போவாசை ராகாபினிடத்தில்
சல்மோன் போவாசை ராகாப்பின் இடத்தில் பெற்றான், போவாஸ் ஓபேத்தை ரூத்தின் இடத்தில் பெற்றான், ஓபேத் ஈசாயை பெற்றான். அல்லேலூயா. நல்ல குடும்பம், ஆசீர்வதிக்கப்பட்ட தெய்வீகமானவர்களான குடும்பமாய் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரத்துல புதிய ஏற்பாட்டின் ஆரம்பத்துல அவங்களுடைய பேர் எழுதப்படுகிற விதத்தில் இருக்குது. அல்லேலூயா. தெய்வீகமான ஆசீர்வதிக்கப்பட்ட குடும்பங்களாய் என்ன பெரிய சிலாக்கியம் பாருங்க. ஆ, சல்மோன் போவாசை ராகாப்பின் இடத்தில் பெற்றான். என்ன ஒரு பாருங்க, இஸ்ரேல்ல எவ்வளவு பேர் இருந்திருப்பாங்க. ராகாப்பை கொண்டு வந்து எப்படி ஒரு பரம்பரைக்குள்ள ஒரு வம்ச வரலாறுக்குள்ள கர்த்தர் சேர்க்கிறார். போவாஸ் ரூத்தின் இடத்திலே ஓபேத்தை பெற்றார். நல்ல ஒரு ஆசீர்வாதம். அல்லேலூயா. இப்ப கேளாத ஐஸ்வர்யத்தை தருகிற தெய்வம், நல்ல குடும்பம், நல்ல ஸ்பிரிச்சுவல் அப்படிங்கிற இடத்துல ஒரு வம்ச வரலாறுக்குரிய எழுத்தின்படி ஆவிக்குரிய பிரகாரமான ஒரு ஆசீர்வாதத்தின் அனுபவத்துக்குள்ள கொண்டு வரும். நாலு அஞ்சு சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு வாசித்தான்.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதிமூணு பதினாலு வாச வாசிங்க.
கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அதில் தமக்கு வாசஸ்தலமாகும்படி விரும்பினார். இது என்றென்றைக்கும் நான் தங்கும் இடம். இதை நான் விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
ம், இது ஒரு பெரிய ஆசீர்வாதம், கேளாத ஐஸ்வர்யம். இந்த கர்த்தருடைய ஊழியத்துக்கு அது பிரதிஷ்டையானவங்க கேளாத ஐஸ்வர்யம். இது என்றென்றைக்கு நான் தங்குகிற இடம், இது நான் விரும்பினபடியால் அங்கே என்ன செய்வேன்? நீங்களா ஆண்டவரை தேடினீங்களா, இல்ல ஆண்டவரா உங்களை தேடி கண்டுபிடிச்சாரா? ஆ, உண்மையிலே சொல்லுங்க, எனக்கெல்லாம் ஆண்டவர் தான் என்ன கண்டுபிடிச்சார். எவ்வளவு பெரிய சிலாக்கியம் பாருங்க. கேளாத ஒரு ஐஸ்வர்யம் நமக்குள்ளே ஆண்டவர் வாழ்கிறது. அல்லேலூயா. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொல்லுகிற தேவன் ஒரு கைப்பிடி அளவுக்குள்ள இருக்கிற ஒரு இருதயத்துக்குள்ள வாழ்றாங்க. அல்லேலூயா. எவ்வளவு பெரிய மேன்மை. இல்லை, நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்திலே வாழ்றாங்க அப்படின்னு சொல்லுவோமா? என்ன, வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி அப்படிங்கிற தெய்வம் ஒரு எழுபது கிலோ மண் மூட்டையில வாழ்றாங்க. எவ்வளவு பெரிய சிலாக்கியம். அல்லேலூயா. எவ்வளவு பெரிய மேன்மை பாருங்க. அது இது வந்து மேக்சிமம் அந்த கர்த்தருடைய ஊழியர்கள் என்கிற பகுதிக்கு எடுத்துக்கலாம். அதுவும் ஆண்டவருக்காக தங்களை அர்ப்பணித்து ஊழியம் செய்கிற ஊழியக்காரர்கள் ஒரு பெரிய மேன்மை. இது என்றென்றைக்கு நான் தங்குகிற இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்க என்ன செய்வேன்? வாசம் பண்ணுவேன். நீங்க விரும்பி ஆண்டவர் உங்களை தெரிஞ்செடுத்தாரா, இல்ல ஆண்டவர் தெரிந்தெடுத்து உங்களை விருப்பப்பட வச்சாங்களா சிஸ்டர்? ஆண்டவர் தெரிந்தெடுத்து உங்களை மாட்டினாங்களா, இல்ல நீங்க ஆண்டவரை தெரிந்தெடுத்ததுனால கேளாத ஐஸ்வர்யத்தை தெய்வ தருகிற தெய்வம் தேவனா உங்களுக்குள்ள வாசம் பண்றதுக்கு உங்களை தெரிந்தெடுத்தாங்களா, இல்ல தேவன் வாசம் பண்ணணும்னு நீங்க அவர்கிட்ட போனீங்களா? ஆ, தேவனா தெரிந்தெடுத்தார். கேளாத ஐஸ்வர்யம். அல்லேலூயா. கோடி கோடி ஜனங்கள் இருக்கிறாங்க. ஊருக்கு ஒன்று, வம்சத்துக்கு ரெண்டு பேரா. மேல கிறிஸ்தவ கோயில், கீழே கிறிஸ்தவ கோயில், ஊரே கிறிஸ்தவ ஊரு. எத்தனை பேருக்கு இல்லாத, எத்தனை பேர் நமக்கு இந்த ராத்திரி சொல்ல முடியும்? கேளாத ஐஸ்வர்யமா என் ஆண்டவராகிய தேவன் எனக்குள் வாழ்கிறார். அல்லேலூயா. நான் உங்களுக்குள்ளே வந்து, நாங்கள் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுவேன். பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்ட அனுபவத்துல எவ்வளவு பெரிய மேன்மை. என்ன, அதை குறித்து விளக்கி சொல்லணும்னா நிறைய வார்த்தைகள் இருக்குது. சீசர்கள் படிப்பறிவே இல்லாது இருக்கிறதுல பெஸ்ட் பட்டம் அப்போஸ்தலருடைய பட்டம். தேவனா அவங்க கேட்டாங்களா எங்களை அப்போஸ்தலர் ஆக்குங்க? இல்ல, தேவனா கேளாத ஐஸ்வர்யம் அப்போஸ்தலருடைய பட்டம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்து மகிமை உண்டாகட்டும். அப்போ அஞ்சாவது கேளாத ஐஸ்வர்யம் என்று சொல்லும் போது கர்த்தரே படைத்த தேவனே தமக்கென்று நம்மை தெரிந்து கொண்டு நமக்குள்ளே வாசம் பண்ணுவது நாம் கேளாத ஐஸ்வர்யமாய் நமக்கு கிடைக்கப்பெற்றது. ஆறு, ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது வாசித்தா. ஏசாயா ஐம்பத்தி ஒன்பது பத்தொன்பது வாசித்தா வாசிங்க.
அப்பொழுது சூரியன் அஸ்தமிக்கும் திசை தொடங்கி கர்த்தரின் நாமத்துக்கும் சூரியன் உதிக்கும் திசை தொடங்கி அவருடைய மகிமைக்கும் பயப்படுவார்கள். வெள்ளம் போல் சத்துரு வரும்போது கர்த்தருடைய ஆவியானவர் அவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார்.
ஜெயத்தை தருகிறான். கேளாத வெள்ளம் போல சத்துரு வரும்போது கர்த்தர் என்ன செய்யறாங்க? சத்துருக்களை குறிச்ச விஷயத்தை குறித்து வேதத்துல வாசித்து பார்த்தா வேதம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது, சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைப்பேன். சங்கீதம் நூற்றி முப்பத்தி ரெண்டு பதினெட்டுல வாசிக்கும் போது உன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்து வைப்பேன். வாசிங்க முப்பத்தி ரெண்டு பதினெட்டு.
அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். அவன்
சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன். ஒரு இடத்துல அழகா சொல்லியிருக்கும், அதாவது அழகா சொல்லி, சத்துருக்களுக்கு நீங்களாக்கி பாதுகாப்பேன், சத்துருவின் ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும், சத்துருக்களை நான் பழி வாங்குவேன், உன் சத்துருக்கள் பணிந்து குனிந்து மண்ணை நக்குவார்கள், உன் சத்துருக்கள் இல்பொருளாய் மாறுவார்கள், சமாதானத்தின் தேவன் தாமே சாத்தானை காலின் கீழாக நசுக்கி போடுவாராக. சாத்தானை, அதாவது சிங்கம் போல வர்ற சாத்தானை கிழித்து அடித்து மேலே நடந்து போகிற விதத்திலே கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை தருகிறார். அப்ப ஆறாவது கேளாத ஐஸ்வர்யம் என்று சொல்லும் போது தாவீது தன் சத்துருக்கள்ல சிலரை வெட்டு வைக்க விரும்பினார். ஆனா ஆண்டவர் அவனுடைய எல்லா சத்துருக்களுக்கும் அவனை நீங்களாக்கி விடுவித்தார். அல்லேலூயா. ஆறாவது ஆசீர்வாதம் ஜெயத்தின் ஆசீர்வாதம். அது சத்துருக்களுக்கு நீங்களாக்கப்பட்டு சத்துருக்களின் வல்லமைகளை அழித்து கர்த்தர் நமக்கு ஜெய வெள்ளம் போல சத்துரு வரும்போது ஆவியானவர் என்ன செய்வார்? கொடியேற்றுவார். கேளாத ஐஸ்வர்யம். கவலே பட வேண்டியதில்லை, பயமே பட வேண்டியதில்லை. எவ்வளவு சாத்தாண்டிய போராட்டம், எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, ஆண்டவர் முன்னின்று நமக்கு ஜெயத்தை தருவார். ஏழாவது ஆசீர்வாதம் ஆஹ் ஒன்று ராஜாக்கள் பதினொன்னு முப்பத்தி ஆறு, ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம். ஒன்று ராஜாக்கள் பதினொன்னு முப்பத்தி ஆறு, ரெண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசிங்க.
என் நாமம் விளங்கும்படிக்கு நான் தெரிந்து கொண்ட நகரமாகிய எருசலேமிலே என் சமூகத்தில் என் தாசனாகிய தாவீதுக்கு எந்நாளும் ஒரு விளக்கு இருக்கத்தக்கதாக அவன் குமாரனுக்கு ஒரு கோத்திரத்தை கொடுப்பேன்.
கொடுத்திரத்தை கொடுப்பேன். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகத்துல வாசிக்கும் போதும் யெகூவுக்கு நாலு தலைமுறையா ஒரு சிங்காசனம் கர்த்தர் கொடுக்கிறாங்க. வாசிங்க.
நாலு தலைமுறையா. இது இரண்டு ராஜாக்கள் பத்தாம் அதிகாரம் முப்பதாவது வசனம் வாசிங்க.
கர்த்தர் யெகூவை நோக்கி, என் பார்வைக்கு செம்மையானதை நீ நன்றாய் செய்து என் இருதயத்தில் இருந்தபடியெல்லாம் ஆகாபின் குடும்பத்துக்கு செய்தபடியினால் உன் குமாரர் இஸ்ரவேலுடைய சிங்காசனத்தின் மேல் நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள் என்றார்.
ம் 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 நாலு தலைமுறையாக வீற்றிருப்பார்கள். வாசிங்க அந்த சங்கீதம் எண்பத்தி ஒன்பது மூணு நாலு வாசிங்க. சங்கீதம் எண்பத்தி ஒன்பது மூணு நாலு. ஆ,
என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவனோடே உடன்படிக்கை பண்ணி என் தாசனாகிய தாவீதை நோக்கி, என்றென்றைக்கும் உன் சந்ததியை நிலைப்படுத்தி தலைமுறை தலைமுறையாக உன் சிங்காசனத்தை ஸ்தாபிப்பேன் என்று ஆணையிட்டேன் என்றீர்.
கர்த்தருடைய பரிசுத்த கேளாத ஐஸ்வர்யம். யெகூ கேட்டாரா எனக்கு என் பிள்ளைகள் நாலு தலம் சிங்காசனத்தின் ஆசீர்வாதம். இது ஒரு பரலோகம். நான் ஜெயங்கண்ட பிதாவின் சிங்காசனத்தை சுதந்தரித்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனும் என்னோடு கூட உட்காரும்படி அருள் செய்வேன். சிங்காசனத்தின் ஆசீர்வாதம். உன்னதத்திலே எருசலேம், சியோன், ஆண்டவருடைய சிங்கம், அது மகாராஜாவின் நகரம். சிங்காசனத்தின் ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருவார். கேளாத ஐஸ்வர்யம். அல்லேலூயா. கர்த்தர் நமக்கு தருகிற ஆசீர்வாதம் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய குடும்பங்கள்ல, சபைகள்ல ஒரு சந்ததியின் சிங்காசனத்தின் ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகள் நம்முடைய ஜீவியத்தில் நமக்கு கேளாத ஆசீர்வாதமான ஏழு ஆசீர்வாதம். ஒன்று, பூமிக்குரிய ஏதேன், கானான், யாக்கோபு ரெண்டு பரிவாரம், யோசேப்பு பார்வோனுடைய அரண்மனையில் உயர்த்தப்பட்டு பெரிய ஆசீர்வாதமா, தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தார் என்று சொல்லப்படுகிற விதத்திலே பணம், பொருள், ஆசீர்வாதங்கள் கேளாமலே கர்த்தர் தருவாங்க. ரெண்டு வாக்குத்தத்தங்கள் நமக்காக நம்மை பற்றிய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் தருகிறாங்க. மூன்றாவது, சுகமாக்குதல் உண்டாகிறது கேளாமலே. பதினெட்டு வருஷம் கூனி, நாயின் ஒரு வித வேண்டிய மகன், இவங்கெல்லாம் கேட்காமலே ஆண்டவர் சுகத்தை கொடுத்தாங்க. நாலு, நல்ல ஒரு குடும்பத்தின் அனுபவத்தில், ஆண்டவருடைய வம்ச வரலாறுல, தெய்வ சமூகத்தின் அனுபவத்திலே, கர்த்தருடைய ராஜ்யத்துக்குரியவள் என்கிற விதத்திலே ஒரு ஒரு பெயர் பட்டியலுக்குள்ளே கர்த்தர் கொண்டு வராங்க. ஐந்து, கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளுகிறாங்க வாசம் பண்ணும்படியாக. நாம் நினைக்கிறதை விட ஆண்டவரே நம்மளை தெரிஞ்செடுத்து நமக்குள்ள வாசம் பண்ணுகிற ஒரு பெரிய சிலாக்கியம். ஆறு, சத்துருக்களின் அனுபவத்தை மாற்றி நமக்கு ஜெயத்தை கர்த்தர் தருகிறாங்க. ஏழு, சிங்காசனத்தின் அனுபவத்திலே நித்திய ராஜ்யத்துக்குரியவளாய் கேளாத ஐஸ்வர்யத்தை தருகிற தெய்வம் நம்மை ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லுகிறார். கர்த்தர் நமக்கு தந்த வாக்கு தத்தங்களுக்காய், வாக்கு தத்தத்தின் நிறைவேறுதலுக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். சோத்திரம், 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 சோத்திரம்.